கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த வேளையில் உங்களோடு அடிமை பகிர்ந்து கொள்கிறது சுவிசேஷம் என்னும் நற்செய்தி. எந்த நிலைமை இருந்தாலும் அவரை நாம் ஏற்றுக்கொண்டால் நம்மை ஏற்றுக்கொள்கிறார் தேவன். நாம் வெகு தூரத்திலே இருந்தாலும் மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொண்டால் நம்மை ஏற்றுக்கொள்கிறார் தேவன். அவர் தூரத்துக்கும் தேவன், தூரத்தின் மேல் அன்பாயிருக்கிற தேவன். அந்த அன்பான தேவனை விட்டு விலகி பாவங்கள், சாவங்கள், அக்கிரமம் மீறுதல்களிலே நிறைவாக இருந்தால் மீண்டும் மனதிரும்பி அவரை ஏற்றுக்கொண்டால் நம்மை ஏற்றுக்கொள்கிற தேவன். பசியோ தாகமோ நிர்வாணமோ மழையோ வெயிலோ குளிரோ நடுங்கிக் கொண்டிருந்தாலும் அவரை நம்மை அவரை ஏற்றுக்கொண்டால் அவர் நம்மை ஏற்றுக்கொள்கிற தேவனாயிருக்கிறார். நீ எந்த நிலைமையில இருந்தாலும் என்னை ஏற்றுக்கொள். என்னின் வார்த்தை கீழ்ப்படியாமல் என் சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் வழிவிலகி போய் தூரத்தை நின்றாலும் மீண்டும் மனம் திரும்பி நீ என்னை ஏற்றுக்கொண்டால் நான் உன்னை ஏற்றுக்கொள்ள சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறேன். இளையகுமாரன் இருந்த நிலைமையை பாருங்கள். ஒரு எஜமானர் ராஜாவினுடைய மகன் அவருடைய பங்காகி என்னுடைய ஆஸ்தியை தாருங்களே என்று வாங்கி கொண்டு அந்த ஆஸ்தியை வாங்கி வெகு தூரத்திலேயே போய் துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்ந்து தன்னுடைய ஆஸ்தி ஆகிய தேவனுடைய வார்த்தையை விட்டு விலகினதா. ஒருவேளை ஆகாரத்துக்கு வழி இல்லாமல் பன்றிக்கு வைக்கும் தவிட்டை ஆகாரமாக கொள்ளக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் மீண்டும் அவர் தன் தகப்பன் என்று நினைத்து தகப்பனுக்கு நேராக மனத்தை எழும்பி அவர் எந்த நிலையில் இருந்தாரோ அந்த நிலைமையில் அவர் தேவனை நோக்கி தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து பணத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாக பாவம் செய்த அடிமை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் என்று அவருக்கு முன்பாக ஓடின வேளையிலே தன்னுடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் விலகி போன இவன் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று அவனை விட்டு விலகாமல் அவன் எந்த நிலையில் இருந்தாலும் அவன் என்னுடைய குமாரன் அல்லவா என்று ஏற்றுக்கொள்கிற தேவனே நம் தேவன். அவருடைய வார்த்தையும் அவருடைய வழிகளையும் அவருடைய கட்டளை கற்பனையும் நாம் ஏற்றுக்கொண்டு அதற்குள்ளாக நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்தால் அவரையும் நமக்கு அவர் முழுமையாக ஒப்பு கொடுத்து விடுவார். அதுவே நம்மை ஏற்றுக்கொள்கிற தேவன். எந்த நிலைமையிலும் அவரை விட்டு விலகி வெகு தூரத்தில் போனாலும் மீண்டும் மன திரும்பி அவர் கையிலே போய் நாம் ஒப்பு கொடுத்து விட்டால் ஏழு விஷயத்தை ஏழு ஏழு விஷயத்தை மன்னிக்கிறதற்கு நாம் தகுதியற்ற பாத்திரமாக இருந்தாலும் மீண்டும் அவர் பாதத்திலே போய் ஒப்பு கொடுத்து விட்டால் நாம் எந்த நிலையில் இருந்தால் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்கிற மன உருக்கமும் இரக்கமும் உள்ள தேவன் நம் தேவன். அந்த தேவனிடத்திலே நாம் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் ஒப்பு கொடுக்கின்ற வேளையில் ஒரு நம்மை துட்டலாம், சொந்த இனஞ்சனங்கள் நம்மை வெறுக்கலாம், பிள்ளைகள் நம்மளை வெறுத்து ஒதுக்கலாம், இன ஜனங்கள் பலவிதமான வசை வார்த்தைகள் நம்மிடத்திலே அவர்கள் வெளிப்படுத்தலாம். மன கஷ்டங்கள், மன போராட்டங்கள், ஆத்துமா வேதனை, வியாகுலம், எந்த நிலைமையில் நாம் யாரிடத்தில் நான் போவேன் என்று தேவனை சார்ந்து கொண்டால், எந்த நிலையிலும் அவரை நாம் சார்ந்து கொண்டால், அவருடைய கரத்திலே நம்மை ஒப்புரவாக ஒப்பு கொடுத்து விட்டால் நம்மை ஏற்றுக்கொள்கிற தேவனாய் இருக்கிறார். அதை அறியாமல், அதை உணர்ந்து கொள்ளாமல் தேவனுடைய சித்தம் அவர் ஏழு வயசு அல்லது ஏழு ஏழு வயசு மன்னிக்கிற தேவன் அல்லவா நம் தேவன். நம் பாவங்கள் அக்கிரமம் மீறலுக்கு அவருக்கு முன்பாக பலுகி பெருகிவிட்டது என்று நாம் வழிவிலகி போகாமல் இதனை ஏற்றுக்கொள்ளும் தகப்பனை என்று அவரிடத்திலே போய் நம் முழங்கால்களை முடங்கிறார். எந்த நிலைமையில் இருந்தாலும் மார்போடு அணைத்துக் கொள்கிற தேவன். தாவீது ராஜாவினுடைய காரியத்தை பாருங்கள். என் இருதயத்துக்கு ஏற்றவன். அவனுடைய காரியங்களை பார்க்கும்போது மாமிச இச்சையிலே விழுந்து தன்னுடைய வாழ்க்கையை பாவத்துக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்து, ஆனால் மீண்டும் உணர்வடைந்த எச்சரித்த வேளையிலே உணர்வடைந்து தன்னை தேவனுக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்தார். தேவன் அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். நாமும் நம்மளுடைய காரியங்களை மீண்டும் மீண்டும் அதற்குள்ளாகவே நம்மை ஒப்பு கொடுக்காமல் வேதனை வியாகுலம் சஞ்சலங்கள் நமக்கு வரும்போது எதிலே இருந்து வெளியேறி செல்வதற்கு என்ன வழி என்று அநேகர் அறியாமல் அதற்குள்ளாகவே இருந்து அழுது புலம்பி உணர்ந்து கொண்டிருக்கிறவர்கள் தேவன் சமூகத்தின் நேராக தங்களை முழுமையாக ஒப்பு கொடுத்தால் அவர் இதோ கரங்களை ஏந்தி கொண்டிருக்கிற தேவன் நம் ஆவி ஆத்மாவி அவர் கரத்திலே ஒப்பு கொடுக்கிற பொழுது நம்மை மார்போடு அணைத்து கொள்கிற தேவன். கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன். அப்போ நம்ம தேவனை சார்ந்து கொண்டால் தேவனுடைய சித்தத்தின்படியே நாம் நம்மை முழுமையாக அவருக்கு ஒப்பு கொடுத்து விட்டால் அவர் நமக்கு அவரே ஒப்பு கொடுத்து விடுவார். அதற்கு அவருக்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி முழங்கால்களை முடங்கி இந்த தெய்வ பக்தி எனக்கு போதும் தெய்வமே என்று அவரை சார்ந்து கொண்டால் அவர் வார்த்தை நம்மளோடு சார்ந்து கொள்ளும். அந்த வார்த்தையாகிய தேவன், வாக்குமாறாத தேவன், அவரை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களை கீர்த்தியும் புகழ்ச்சி மேன்மையாய் வைத்து நமக்கு இந்த பரிசுத்த வேதகாமத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவன், அவர் எனக்கும் தேவன் என்று நாம் பாவ வாயினால் அறிக்கை விட வேண்டுமானால் அவர்கள் எப்படி அவர்களுக்கு முன்பாக தங்களை முழுமையாக ஒப்பு கொடுத்தார்களோ அவர்களுக்கு அவர் தேவனாக இருக்கிறார். நமக்கும் அவர் தேவனாக இருக்கிறார், நமக்கு ஜீவனாகவே இருக்கிறார். நம்மை முழுமையாக அவருக்கு ஒப்பு கொடுப்போம். நம்மை உள்ளங்கையிலே ஏந்தி கொள்கிற தேவனாக இருக்கிறார். வழியும் சத்தியம் ஜீவனுமாகிய தேவனாக நமக்கு இருக்கிறார்.
அவரிடத்திலே நாம் முழுமையாக நம் அனைத்து காரியங்களும் ஒப்பு கொடுக்கிற வேளையில் நாம் எந்த நிலைமையிலும் பழைய நிலைமையில இருந்தால், நம்முடைய முப்பிதாக்கள் வழிகளை இருந்தால் மனம் திரும்பி அந்த வழிகளிலே இருக்கிறது மீண்டும் தேவனிடத்திலே ஒப்பு கொடுத்தார். நாம் எந்த நிலையில் இருந்தால் நம்மளை புது பாத்திரங்களாக மாற்றுகிற தேவன், நம்மளை பரிசுத்தப்படுகிற பரிசுத்த தேவன். அவரிடத்திலே நாம் முழுமையாக தலைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். நம்மளை புது பாத்திரங்களாக மாற்றி எழுந்து பிரகாசிக்க பண்ணுவார். அதை எல்லாரும் தேடுவோம். அந்த ஒளி நம்மிடத்திலே எழுந்து பிரகாசிக்க நம்மை முழுமையாக அவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அவர் நம்மை எந்த நிலையில் இருந்தாலும் ஏற்றுக்கொண்டு எழுந்து பிரகாசிக்க பண்ண வல்லவராய் இருக்கிறார். ஆமேன், ஆமேன்.